Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வசந்த பஞ்சமி 2025 பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி இந்த ரெண்டு தினத்துல பஞ்சமி திதி இருக்கு. நம்ம எந்த நேரம் வழிபாடு பண்ணணும், என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், எந்த மாதிரியான காரியங்களை அந்த வசந்த பஞ்சமி அப்ப செய்யும் பொழுது நமக்கு காரிய விருத்தி ஏற்படும் அப்படின்றது. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது வந்து நமக்கு பெருகக்கூடிய நாளாக இருக்கணும், பெருகக்கூடிய விஷயங்களை நமக்கு செய்யணும். நல்ல நாள் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பெருகிறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்ப அது என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்கலாம். பஞ்சமி அப்படின்னாலே மாதம் தோறும் வளர்பிறையில வரக்கூடிய 5ஆம் நாளாகவும் தேய்பிறையில வரக்கூடிய 5ஆம் நாளாக வரக்கூடிய திதியையும் நம்ம வந்து பஞ்சமி திதி அப்படின்னு சொல்றோம். இந்த பஞ்சமியில மாதத்துல 2 தடவை வந்தாலும் நமக்கு ரொம்ப சிறப்பான பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது கருட பஞ்சமி, ரிஷி பஞ்சமி, வசந்த பஞ்சமி. இந்த 3 பஞ்சமிகளை நம்ம வந்து அதிகமாக போற்றுறோம். அது என்ன அப்படின்னா தட்சிணாய காலத்துல, அதாவது ஆவணி மாதத்துல வளர்ப்பிறை பஞ்சமியில சூரியன் வந்து பயணிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பஞ்சமியை கருட பஞ்சமி அப்படின்ற பெயராலையும், புரட்டாசியில வரக்கூடிய வளர்ப்பிறை பஞ்சமியை இந்த மாதிரி ரிஷி பஞ்சமி அப்படின்ற பெயராலையும், அதே போல உத்தராய காலத்தை தொடக்கமான மாதமாக இந்த தை மாதம் விளங்குது. இந்த தை மாதத்துல வரக்கூடிய வளர்ப்பிறை பஞ்சமியை நம்ம வந்து வசந்த பஞ்சமி அப்படின்ற பெயரால நம்ம அழைக்கிறோம். இந்த வசந்த பஞ்சமியில நம்ம செய்யக்கூடிய காரியம் என்ன மாதிரியான விஷயங்களை இருக்கணும் அப்படின்னா, உலகத்தை காக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய இந்த மும்மூர்த்திகளுடைய ஒருவராக கருதப்படக்கூடிய பகவான் கிருஷ்ணர் எல்லா மாணவர்களைப் போலவே வந்து குருகுலம் போய் அங்க கல்வியை கட்டுறது அப்படின்ற நாளாகவும் அந்த நாள் இருக்கு. இந்த குறிப்பிட்ட நாள்ல எது செஞ்சாலும் காரிய விருத்தி ஏற்படும், பல மடங்காக பெருகும், மீண்டும் மீண்டும் அந்த காரியத்தை செய்ய முடியும், அந்த காரியத்தை சித்தி ஏற்படும் அப்படின்ட்டு. குறிப்பாக என்ன மாதிரியான விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அந்த நாள்ல கல்வி கடவுளாக திகழக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபடணும் அப்படின்றது. இந்த சரஸ்வதி தேவியை நம்ம வழிபடும் பொழுது குறிப்பிட்ட அந்த வசந்த பஞ்சமி அப்ப கலைகள் நமக்கு வசமாகும் அப்படின்னு சொல்லிட்டும், அதற்கு கலைகள் வசமாகணும்னா சகலகலா வல்லி மாலையை பாடிக்கணும். அந்த சரஸ்வதி தேவியோட வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த சகலகலா வல்லி மாலை அப்படின்ற பாடல் இருக்கு, அதையும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அந்த பாடல் 10 10 பாடல். அந்த ஒரு பாடலை வந்து நம்ம தினமும் பாராயணம் நம்ம குழந்தைங்களை செய்யணும் அப்படின்னு வந்து வலியுறுத்தினா அவங்க சகல கலைகளிலும் தேர்ச்சி பெறுவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையை அடையிறதுக்கும், அடுத்தது சிறந்த ஞானம், கல்வி ஞானத்தை தாண்டி பலவிதமான கலைகளும் நமக்கு தேர்ச்சி பெறணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட நேரத்துல நம்ம வந்து சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய அஞ்ஞானம் அப்படின்ற இருள் நீங்கி ஞானம் அப்படின்ற ஒளி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த வசந்த பஞ்சமி அப்ப இந்த சரஸ்வதி கலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சரஸ்வதி தேவியுடைய வழிபாடுகளை அன்றைய தினம் செய்யறது நமக்கு சிறந்த பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது இந்த வசந்த பஞ்சமி அப்படின்றது பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நமக்கு தொடங்குது. ஆனால் வந்து 3ஆம் தேதி வந்து காலையிலேயே, திங்கட்கிழமை காலையிலேயே நமக்கு வந்து முடிஞ்சிடுது. அதனால நம்ம இந்த வழிபாடை செய்யறதுக்கு உத்தமமான நாளாக, உத்தமமான நேரமாக இருக்கக்கூடியது பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வசந்த பஞ்சமி வழிபாடுகளை நம்ம செய்யறது நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ண.